ஏய் தருண், நீ இவ்ளோ சுயநலவாதியா? ஏன்டா இப்படி பண்ண? அவன் ஃப்ரெண்டு தானே. சரி ஃப்ரெண்ட விடு, ஒரு பொண்ணை நினைச்சாலும் காப்பாத்திருக்கலாம்ல.
சரி, அவங்க எந்த பக்கம் போனாங்க அதையாவது சொல்லு. மெயின் ரோட்டு வழியா தான் போனாங்க.
டேய், இது உனக்கு சொல்லக்கு வெக்கமா இல்லையாடா? ஏன் தருண் இப்படி பண்ணுன?
பரவாயில்ல, இவன் காப்பாத்தட்ட என்ன, என் மனைவியை நான் காப்பாத்திக்கிடுவேன். என் தென்மொழியை எனக்கு காப்பாத்த தெரியும்.
ச்சே, நீ இவ்ளோ கீழ்த்தரமானவனா?
ஆனா ஒண்ணு தரன், இதுக்கெல்லாம் நீ ரொம்ப வருத்தப்படுவ. நீ செஞ்சது மிகப்பெரிய தவறு. அந்த பொண்ணு உன்னை நம்பியிருப்பாள, தான் ஃப்ரெண்ட் அங்க நிக்காத தன்னை காப்பாத்துவான்னு அவன் நினைச்சிருப்பாள். சரி, நீ எப்படி அவ முகத்தை நீ முழிப்ப? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. அந்த இடத்த தேன்மொழியில வேற எந்த பொண்ணா இருந்தாலும் நீ காப்பாத்திருக்கணும். அப்பதான்டா நீ ஆம்பளை.
ஏய் தருண், நீ ரொம்ப மாறிட்டடா. இது நான் பார்த்த தருணே இல்ல. ச்சே, உன்னை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குடா. மாமா சொன்ன மாதிரி அவ கடைசி வரைக்கும் நம்பிருப்பாளாடா. நீ அவளை காப்பாத்துவேன்னு நம்பிருப்பாளா? போடா, என் முகத்திலே நீ முழிக்காத.
ஆ, இதுக்குத்தான் நான் சொல்லாம இருந்தேன். கடைசியில பழி ஏமாலேயே போடுறீங்க பாத்தீங்களா? என்னமோ நான் கடத்துற மாதிரி.
தருண், ஒரு பொண்ணு உடல் அளவுல பலவீனமானவ. அத கடவுள் ஆணையம் வலிமை உள்ளவனா படைச்சாரு தெரியுமா? அந்த பொண்ணை பாதுகாக்கதான். இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இல்ல. உன்னை நான் ஏன் நம்புறேன் சொல்லு? நீ என்ன பாதுகாப்ப, என்ன கடைசி வரைக்கும் பத்திரமா பாதுகாத்துக்கிடுவேன்னு தானே உன்னை நான் நம்பினேன். எனக்கு இந்த உலகத்தை என்ன பாதுகாக்க ஒரு ஆண் வேணும். அதை நீ சரியா இருப்ப நான் நினைச்சேன். நீ இப்படி வேடிக்கை பாக்குறவனா இருப்பது எனக்கு சத்தியமா தெரியாது. ஒரு பெண் வளரும் போது கூட பிறந்தவங்களை பாதுகாப்பா நினைக்கிறா. வளர்ந்ததுக்கு அப்புறம் பெத்த தகப்பனை பாதுகாப்பா நினைக்கிறா. ஆனா அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் கட்டின புருஷன் தான் பாதுகாப்பா இருப்பான்னு நம்புறா. ஆனா நீ இருப்பன்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. உன் கண்ணு முன்னாடி இருந்த அநியாயத்தை கூட உனக்கு தட்டி கேட்க முடியல. சரி, நீ காப்பாத்ததுல பரவாயில்ல, உடனே வீட்டுல வந்தாலும் சொல்லிருக்கலாமே. அப்ப நீ நம்பிக்கை துரோகி தானே? நீ நம்பிக்கை துரோகி தானே?
அதிகமா பேசுற தொலைச்சிருவேன் தொலைச்சி. ஆமாடி, நான் நம்பிக்கை துரோகிதான். ஏன் என் அம்மா சாகும் போது இப்படிதானே எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. அந்த வழி இவங்களும் உணர வேண்டாம்.
தருண், நீ யாரோ செஞ்சதுக்கு யாரையோ பழி வாங்குற.
நான் சரியா தாண்டி இருக்கேன். இங்க பாரு, இப்பவும் நான் உன்னை காதலிக்கிறேன், உன் கூட வாழ நினைக்கிறேன். உன்னை இன்னொருத்தருக்கெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு பெருந்தன்மெல்லாம் கிடையாது. ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பண்ணிட்டு வாயை மூடிக்கிட்டு இரு. ஒழுங்கா சந்தோஷமா வாழலாம். அதை விட்டுட்டு வேண்டாத வேலை பார்த்துட்டு இருந்த, காதலிச்ச பாவத்துக்காக உன்னையே கல்யாணம் பண்ண நினைக்கிறேன். ஏதாவது வாழ்க்கை பண்ணிக்கிட்டு இருந்த.
தருண், நீ இப்படிலாம் பேசினா எனக்கு உன்னை பிடிக்காம போயிரும்.
ஆமாடி, என் அம்மா வந்துட்டாங்களா, என்ன பிடிக்காது.
டேய், நீ என்னடா பேசுற?
ஆமா, ஏன் உன் அம்மையே கடத்தி இருக்கலாம். தேன்மொழி கடத்திட்டா கிச தனியாயிருவான், உன்னை கட்டி வச்சிடலாம்ல.
டேய்,
சும்மா நடிக்காதீங்கடி. உங்க பிளான் எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
தருண் இப்பெல்லாம் பேசாதடா.
எனக்கு தெரியும், இது உங்க அம்மா வேலையாதான் இருக்கும். அதான் அவளை யாரோ கடத்துற மாதிரி கடத்த வச்சுட்டு உன்னை தூக்கி மாமனுக்கு கட்டி வச்சிடலாம்ல. உன் அம்மா பழைய கில்லாடிதாமா, பயங்கர மூளை. ஆனா நான் அவளுக்கும் மேலங்கத நான் காட்டுவேன். என்ன மீறி உன் மாமனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச வாழ்க்கையே நாசமாயிரும் சொல்லிட்டேன். நாளைக்கே நம்ம கல்யாணம் பண்றோம். இல்ல வைக்கல, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல வைக்கலன்னு ஏதாவது சொன்ன தேன்மொழிக்கு நடந்ததா உனக்கும் நடக்கும் சொல்லிட்டேன். I love you. உன்னை நான் காதலிக்கிறேன். உன் கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறேன். இப்பவும் சொல்றேன், நீ என் மனசு நிறைய நீ மட்டும் தான் இருக்க. உன்னெல்லாம் பெருந்தன்மை விட்டு கொடுக்கறதுக்குலாம் எனக்கு மனசு இல்ல. நீ என் உசுறு, என் உசுரடி.
இவன் என்ன இப்படி பேசுறான்? எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப பட்டம் கூட நீ வாழ போற. பாத்தியா உன் பாட்டி பாத்துக்க மாப்பிளைய பாத்தியா? இதுக்குத்தான் பெத்தவங்க நம்பணுங்குது. என்ன தவிர உன்னை யாரும் நல்ல வழிபடுத்த முடியாது. என்ன மாதிரி உனக்கு யாரும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியாது. இவனை நம்பி காலம் போல இவன் கூட வாழ போற. அது எப்படிமா உனக்கெல்லாம் வெக்கமே கிடையாதாம்மா? அவன் இப்படி பேசுறதுக்கு காரணமே நீதானே. என்ன எப்படி நேசிச்சா தெரியுமா? என்ன ஒரு வார்த்தை தப்பா பேசுறதுக்காக அவன் மனக்கசந்து அழுதவன் எனக்கு வாய்க்கு சாமி என்ன அசிங்கமா பேசிட்டு போற. காரணம் நீ, நீ செஞ்ச பாவம். அப்படின்னாலும் இவங்களுடைய வாழ போற. ஒழுங்கா கிளம்பி அமெரிக்கா பார்த்து நம்ம போகலாம். இவனை விட்டுட்டா. அம்மா அவன் மனசு நிறைய நான் இருக்கேம்மா. ஆனா நீ செஞ்ச பாவம் அந்த பாசத்தை தாண்டி வெறுப்பு வருது அவனுக்கு என் மேல. உன்னை எப்படியாச்சும் பழி வாங்க நினைக்கிறான். அதுக்காக அவன் என்னை விட்டு கொடுக்கல. அவன் மனசு ஃபுல்லா நான் இருக்கேம்மா. ஆனா அதை விட உன்னை பழி வாங்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு அதிகமா இருக்குது. நான் இல்லாம வாழ்ந்துக்கிட மாட்டாமா. நான் இல்லாத உலகத்துல அவன் வாழ்ந்துக்கிட மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். அவன் உண்மையிலே என்ன நேசிக்கிறாம்மா. அவனுக்கு அதை வெளிப்படுத்த தெரியல. வலி வேதனை, பெத்த தாய் தான் கண்ணு முன்னாடியே செத்து போனதை பார்த்தவன். எந்த பிள்ளைக்கு இருக்கிற வலி தானே. அவன் என்ன விசேஷமானவனா? அவனும் மனுஷன் தானே. தான் தாய் துள்ள துடிக்க சாவறத கண்ணால பார்த்தவன். தாய் இருந்ததுக்கு அப்புறம் அனாதைங்க பேரோட பல கஷ்டங்களை அனுபவிச்சவன். எவ்வளவு பாடு எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சிருப்பான். அவனுக்கு வலி இருக்காதே. அவங்க அம்மா இயற்கை இறந்திருந்தா ஏதோ அம்மா கூட நமக்கு வாழ கொடுப்பன இல்லைன்னு மனசு தேத்திட்டு வாழ்ந்திருப்பான். துள்ள துடிக்க சாகடிச்சவன் நீ. அத கண்ணால பார்த்தவன் அவன். ஒரு வாலிய பிள்ளைய பொத்தி பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஒரு பையனா இருந்த தங்கச்சி பாதுகாத்திருக்கா. அந்த வலியும் வேதனையும் அவனுக்கு தானே தெரியும். அவன் உன்னை பழிவாங்கல என்ன தப்பு இருக்குதே? என்ன இப்படி நடத்தல என்ன தப்பு இருக்குதே? இப்ப நான் மறுபடியும் விட்டுட்டு போனா அவன் மிருகமா மாறிடுவான். நீ செஞ்ச தப்ப நான் செய்ய மாட்டேன். நீ செஞ்ச தப்புக்கு நான் பிராயசித்த தேடுவேன். ஆமா எனக்கு தெரியும். அவ கல்யாணம் பண்ணிட்டு அவ என்னெல்லாம் பண்ண போறான்னு எனக்கு தெரியும். நான் படுற வேதனையும் கஷ்டத்தை நீ கண்ணால பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்க வைக்கணும் தான் அவன் நினைக்கிறான்னு எனக்கு தெரியும்.
ஆதிரா, நான் இதுக்கு ஒரு போது சம்மதிக்க மாட்டேன். நீ என்னம்மா சம்மதிக்கிறதே? ஓ சம்மதம் எனக்கு தேவையில்லை. நீ செஞ்ச பாவத்துக்கு நான் பரிகாரம் தேடணும். இல்ல அந்த பாவ தலைமுறை தலைமுறையா வந்துகிட்டே இருக்கும். அது என்னோட போட்டோம், அந்த சாபம் என்னோட தொலையட்டும். எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு வேண்டாம். ஆமா, தருண் தான் என் புருஷன். அவன் கூட தான் நான் வாழ போறேன். அவன் கொடுக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் தாங்கிக்க போறேன். எதனால? நீ செஞ்ச பாவத்தினால. பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்க்கறது பெருசு இல்லம்மா, சாபத்தை தேடி வைக்க கூடாது. நீ எனக்கு சொத்தும் சேர்த்து வச்ச, அது கூடவே பெரிய சாபத்தை தேடி வச்சிருக்க. வேண்டாம், அது என்னோட தொலையட்டும். எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு வேண்டாம். என் பிள்ளை என் கஷ்டத்தை படக்கூடாது. நான் அவனை நேசிக்கிறேன், அவன் என்ன நேசிக்கிறான். ஆனா என்ன கஷ்டப்படுத்துவான், எனக்கு தெரியும். நிச்சயமா ஒரு நாள் மாறுவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் காதுல அவனை மாத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் அவன் கூட தான் வாழ போறேன். தொலைச்சவன் தொலைச்சி. இந்த சாபமும் கிடையாது, மண்ணும் கட்டியும் கிடையாது. ஒழுங்கா என் கூட அமெரிக்காவுக்கு வா. முடியாது. இப்பெல்லாம் நீ சொன்ன கேட்க மாட்டேன். இரு, பிரேம வந்து உன்னை தூக்கி போக சொல்றேன். அவன் யாருமா எனக்கு? ஒண்ணு அந்த அப்பாவோட பையன் ஆதிரா. அவர் எனக்கு அப்பா இல்லைன்னு எனக்கு தெரியும். வேண்டாம் ஆதிரா, நீ எல்லாம் மீறி போற. சீ, வாய மூடுமா. கிஷோர கல்யாணம் பண்ணதா இருந்தா பண்ணு, இல்ல உன் அண்ணன் பிரேம் அமெரிக்கால ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கானே, அவனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் அவன் வழிய பாரு. இந்த தருண கல்யாணம் பண்ணலாம் நினைச்ச அவ்வளவுதான். இந்த காதாம்பரி யாரும் உனக்கு தெரியல. அதே காதாம்பரிக்கு பிறந்த புள்ளதான் நானும். உன் பாச்சா என்கிட்ட பலிக்காது. நான் தருண் கூட தான் வாழ்வேன். பிடிவாதம் பிடிக்காத ஆதிரா. இல்ல, நான் என் தருண் கூட தான் வாழுவேன். அதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். நீ இந்தியாவில இருந்தாலும் போதும், கிளம்பு. ம், வா. விடுமா, விடுமா, முடியாது, நீ கிளம்பு. விட போறியா இல்ல நான் இப்பமே தருண் வீட்டுல போய் இருந்துக்கிடுவேன். இப்பமே என்ன கல்யாணம் பண்ண நான் வந்துட்டு சொல்லிடுவேன். பரவாயில்லையா ஆதிரா? நான் சொல்றத நீ கேளு. என்ன விடுமா. முடியாதுடி, வா. ஐயோ, என்ன விடுமா, என்ன விடுன்னு சொன்னேன். முடியாது, வா. ஐயோ விடுமா, என் கையை விடுமா. நீ இன்னைக்கே அமெரிக்காவுக்கு போற. அம்மா விடுமா, தருண் எனக்கா காத்துட்டு இருப்பாம்மா. விடுமா, நான் தருண் கூட தான் வாழ்வேன். நான் அமெரிக்காவுக்கு வர மாட்டேன். உன்னை பேச விட்டா நீ ரொம்ப பேசுவ, வா. ஐயோ அம்மா விடுமா. நம்ம போன்ல பார்த்தோமே அதே மாதிரியா? ஆமா, அந்த போன் பத்திரமா இருக்கா? இருக்கு, என் பைக்குள்ள இருக்கு. வா வா, அதையும் கொண்டு கிஷோர் மாமாட்ட சொல்லுவோம், இதையும் சொல்லுவோம். சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. அத்தாடி, எல்லாரையும் கடத்துதவ, நம்மளே கடத்திடுவ. சீக்கிரம் வாடா. ஆமாடா, சீக்கிரம் வாடா. இனிமேல கடத்தருக்குள்ள வரவே கூடாதுடா. அத்தாடி, வீட்ல யாருமே இல்லன்னு நம்ம கடைக்கு வந்தது தப்பா போச்சே. டேய், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கடா, அம்மா தேடும், வாங்கடா. சரி சரி, வாங்க வாங்க. டேய், இனிமேலாம் வரவே கூடாதுடா. என்னடா எல்லாரும் இப்படி கடத்துறாங்க? தேன்மொழி சித்தி எப்படி கடத்துறாங்க பாத்தியா? ஆமாடா, அத்தாடி. டேய்,
டேய், உங்களுக்கு எல்லாம் தெருவில் ஆண்ட கூடாதுன்னு சொல்லிருக்கலாம் இல்லையாடா? ஒழுங்கா வீட்டுக்கு போங்கடா.
மாமா, எல்லாரையும் கடத்துறாங்களோ?
என்னடா சொல்றீங்க? என்னடா சொல்றீங்க?
ஆமா, ரோட்ல போற எல்லாரையும் கடத்துறாங்க மாமா.
யாரடா இப்ப கடத்துனாங்க?
தேன்மொழி சித்தி இல்ல, அவங்களும் இப்படிதான் ஒருத்தவங்க கடத்துனாங்க. கிஷோர் என்ன காப்பாத்துங்க, கிஷோர் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு தேன்மொழி சித்தி கத்துனாங்களா? அதே மாதிரி இப்போ ஆதிரக்கா இல்ல, ஆதிரக்கா
என்ன ஆதிராவுக்கு என்ன?
அதே மாதிரிதான் மாமா, ஆதிரக்காவையும் ஒருத்தங்க கடத்திட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா மாமா, ஆதிரக்காவும் தருண் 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 என்ன காப்பாத்து தருண் அப்படின்னு சொன்னாங்க. தேன்மொழி சித்திய மாதிரியே தான்.
யாரடா ஆதிராவை கடத்துறா?
அதான் ஒரு குண்டு பாட்டி வருவாங்கல்ல,
காதம்பரியா?
அந்த பாட்டி எங்க இழுத்துட்டு போறாங்க? ஊருக்கு. ஆமா, ஊருக்கு கூட்டு போறாங்களா?
அது சரி, தேன்மொழிய கடத்துனாங்கன்னு சொல்றீங்களே, ஏதோ சில சொல்றீங்க? கிஷோர் கிஷோர்னு இப்ப சொன்னாங்க.
ஆமா, அதான் போன்ல இருக்க. என்னடா சொல்றீங்க? ஆமா மாமா, அங்க பாருங்க, என்கிட்ட போன் இருக்குல்ல, அதுலதான் இருக்கு, பார்த்தோம். அதான் கிசு சித்தப்பாட்ட சொல்ல போறேன். தேன்மொழி சித்திய கிசு சித்தப்பா காப்பாத்துவாங்க, நீங்க ஆதிரக்கா காப்பாத்திருங்க. நாங்க போயிட்டு வரட்டுமா மாமா? ஆமா, நாங்க போயிட்டு வரோம் மாமா, எங்களுக்கு ரொம்ப வேலை இருக்கு. ஆமாடா, சீக்கிரம் போனை கொண்டு சித்தப்பாட்ட கொடுப்போம் வாங்க.
அந்த போனை கொஞ்சம் தாங்க பாப்போம்.
மாமா, இதுல ஆதிரக்கா வீடியோலாம் இல்ல, தேன்மொழி சித்தி வீடியோ தான் இருக்குது.
காட்டுங்க பாப்போம். காதம்பரி, என் ஆதிராவை நீ கடத்திட்டு போற? எப்படி ஆதிராவை காப்பாத்துறேன்னு எனக்கு தெரியும். டே, அந்த போனை கொடுங்க, போனை கொடுங்கன்னு சொன்னேன்.
இந்த மாமா என்கிட்ட தான் இருக்கு, நான் தந்துருவேன்.
ஆனா உன்னை தேன்மொழி, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவு நாளாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தானே உன்னை காலை ஃபுல்லா பார்க்கணுன்றதுக்காகத்தானே தூக்கிட்டு வந்தேன். என்ன பாரு, என்ன பாரு, எனக்கு என்ன குறை? நல்ல படிப்பு, நல்ல அழகு, நல்ல அந்தஸ்து, இதுக்கு மேல என்ன வேணும்னு எதிர்பார்க்கிற? அந்த கிஷோரோட நான் என்னத்துல குறைஞ்சிட்டேன்னு சொல்லு பாப்போம். அவனை விட நான் அழகு ஸ்மார்ட்டா இருக்கேன். ஏன் தேன்மொழி, என்ன உனக்கு ஏன் பிடிக்கல? நல்லா பாரு, எவ்வளவு அம்சமா இருக்கேன், உனக்கே என்ன பிடிக்கல. ஆனா எனக்கு உன்னை எவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா? அதான் சொல்றேனே, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா இனி காலம் புள்ள உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் தேன்மொழி. உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ எனக்கு மட்டும், எனக்கு மட்டும் சொந்தம். இனி இந்த உலகத்துல நீயும் நானும் மட்டும். உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்குவேன்.
நீ என்ன ஒரே ஒரு வாட்டி உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல, உன் வாயால சொல்ல, அதை என் காது குளிரா கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். சொல்லு சொல்லு சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்ல. அந்த கிஷோர் கிட்ட மட்டும் போன்ல ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி ம்? Kishore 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 I love you, சாப்பிடும் போது I love you, தூங்கும் போது I love you. இல்ல என்னை விட அவன் என்ன எனக்கு புரியல. இத பாரு, அத்தனை வாட்டிலாம் கூட எனக்கு வேண்டாம், அதில் விட்டு ஒரே ஒரு வாட்டி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ல, I love யூன்னு சொல்ல. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஓ சொல்ல மாட்டேன்.
ம்ஹும்.
உன்னை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும். எப்படிடா நம்ம போன்ல பேசுனதெல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறியா? உன்னெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா விட்டுருவேனா என்ன? ஓ அந்த கிஷோர் மேல அவ்வளோ காதலா, அவ்வளோ பிடிக்குமா? என்னையும் ஒரே ஒரு வாட்டி பிடிக்கும்னு சொல்ல, நீ அவன் கூட எப்படியாச்சும் போயிடலான்னு தான் நீ முயற்சி பண்ண. அவன் ஒரு முட்டாள். நான் தான் ஒண்ணு சொல்றேனே, அவன் உனக்கு பொருத்தமானவனே கிடையாது. இல்லைன்னா இப்படி ஒரு தேவதை எங்க விட்டுட்டு அவன் டெல்லியில போய் கிடப்பானா? உண்மையில எப்படி அவனை போய் உனக்கு பிடிச்சிருக்கு? உண்மையிலே அவன் ஒரு டம்மி பீஸ், தேவதை மாதிரி இருக்கா. அவளே என்னை கூட்டு போ கூட்டு போன்னு ஆயிரம் வாட்டி சொல்றா. ஆனா அவன் காது கொடுத்து கேட்டானா? கட்டுப்பாடு, கல்யாணம் பண்ணிட்டு தான் கூட்டு போவேன்னு கட்டுப்பாடு. அந்த அளவுக்கு உன்னை நேசிக்கிறான். உம் உன்னை கௌரவமா வச்சுக்கணும்னு நினைக்கிறான், உனக்கு மான மரியாதைகள் கொடுக்கணும்னு நினைக்கிறான். பரவாயில்ல, எனக்கு அப்படிலாம் உனக்கு கொடுக்கணும் அவசியம் இல்ல. நீ எனக்கு சொந்தமாகணும், அவ்வளவுதான். அந்த கிஷோரால இந்த இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது. அவளை நினைச்சு வாழ்க்கை வேஸ்ட் ஆக்கிறாத. இப்பவுமே சொல்லு, ஊன்னு சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு. உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன். எப்படி பாத்துக்கிறேன்னு தெரியுமா? சொல்லு சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு. என்னமோ சொல்ல வர, என்ன புரியல. சரி சரி, இரு இரு, நான் வாரேன்.
தண்ணி குடு, தண்ணி குடு, ப்ளீஸ் தண்ணி குடு.
ரொம்ப தாகமா இருக்குதோ?
தண்ணி தண்ணி தண்ணி
என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, விருந்தே வைக்கிறேன்.
தண்ணி தண்ணி தண்ணி.
செத்தாலும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாதுன்னு வைராக்கியமா இருக்க. எனக்கு கிடைக்காதவ வேற எவனுக்கும் கிடைக்க கூடாது. எப்போ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுதியோ அப்பதான் உனக்கு தண்ணி. என்ன பிடிக்காதவ உசுரோட இருக்குன்னு அவசியமே கிடையாது. உனக்கு உசுரோட ஆசை இருந்தா என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு. தண்ணி என்ன ஜூஸே தாரேன். எங்க சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, உன் வாயால சொல்லு.
கிஷோர், I love you.
Hey, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொன்னேன், அவனை இல்ல. இங்க பாரு, ரொம்ப அவனையும் நினைச்ச அவனையும் இதை விட மோசமா நமக்கு தள்ளிடுவேன். ஒழுங்கு மரியாதை என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
Kishore, I love you. Kishore, I love you. நீ என்ன கொன்னாலும் சரி, என் கிஷோரை தவிர எனக்கு வேற யாரையும் பிடிக்காது. நான் செத்தாலும் சரி, என் கிஷோருக்கு மனைவியா தான் சாவேன். என் கிஷோர் நிச்சயமா என்னை காப்பாத்துவாரு. ஏன்னா நான் விடுற மூச்சு காத்த கூட அவர் கண்டுபிடிப்பாரு. கண்டுபிடிக்கும் போதாண்டா உனக்கெல்லாம் இருக்குதே. காதலுங்கிறது மனசை பார்த்து வரணும்டா. உனக்கு வர்றது காதல் இல்ல. மரியாதையா என்னை விட்டு. நான் என் கிஷோர் கூட போகணும், என் குடும்பத்தோட சேரணும். என்னை விட்டு. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
நடத்தி காட்டுவேன், கவலைப்படாத. ரெண்டு நாள் தானே ஆகுது, பாரு எப்படி நீ என் வழிக்கு வாரேன்னு. நீ ஏன் வந்து சொல்லுவ I love யூன்னு.
நான் செத்தால சாவேனே தவிர என் வாயில அப்படி வராது.
பாப்போம் பாப்போம், நீ செத்தாதானே சொல்ல மாட்ட. அந்த கிஷோர் ஏதாவது பண்ணமுன்னா
என் கிஷோர் எதுவும் பண்ணிடாத சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லு. உன்னை தேடி லோ லோ லோன்னு சுத்துறான். உன்னை சொல்ல மறந்துட்டேனே, பொம்பளை மாதிரி அழுறான்ப்பா. என்ன அளவு அழுறான், தேம்பி தேம்பி அழுறான். ஓ, உன்னை அவ்வளவு பிடிக்குமா உனக்கு?
உசுருடா உசுரு. எங்க காதலை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க காதல் புனிதமானது. நாங்க மானசீகமா ஒருத்தருக்கு ஒருத்தர்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களை பிரிக்கிறது ஒன்றும் அவ்வளவு சாதாரண விஷயம்லாம் கிடையாது.
ஓ, மானசீகமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அதுக்கு மேலடா எங்க காதல் நிச்சயமா எங்களை ஒண்ணு சேர்க்கும். நிச்சயமா என் கிஷோர் என்ன காப்பாத்துவாரு. என் அண்ணன் என்ன காப்பாத்துவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் குடும்பம் என்ன காப்பாத்துவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது.
உன் குடும்பம் உன்னை காப்பாத்தும். ஆ, உன்னை சொல்லவா, கடத்ததுக்கு உறுதுணையா இருந்தது யாரு தெரியுமா? சொன்னா நீ சாக்காயிருவ. இந்த உண்மை மட்டும் உனக்கு தெரிஞ்சுதோ அவ்வளவுதான், உனக்கு இதயமே வெடிச்சிரும். சொல்லட்டா? யாருன்னு சொல்லட்டா? அப்படி சாக்காயிருவ. உன்னால் நம்பவே முடியாது. ஆனா நீ நம்பிதான் ஆகணும். சொல்லட்டா? சொல்லட்டா? சரி, நான் சொல்லணும்னா என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ஒரே ஒரு வார்த்தை, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு. நான் உடனே சொல்லிடுறேன். உன்னை கடத்துனதுக்கு யாரு உதவி பண்ணாங்க மட்டும் தெரிஞ்சுது மவளே, நீ காலி. அதான் சொல்றேன், அவங்களெல்லாம் உனக்கு காட்டுற, நான் சொல்றதை நீ சொல்லிடு.